வணக்கம், என் பேர் வந்து மணிஷ் சர்மா. நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துலேருந்து வரேன். நான் வந்து இப்போ லெவல்த் அண்ட் டுவெல்த்து காஞ்சிபுரம் மாவட்ட அரசு மாதிரி பள்ளியில் படித்தேன். அதில் வந்து ஸ்டேட் போர்டு எக்ஸாமுக்கும் Jee போட்டித் தேர்வுக்கும் பயிற்சி அளித்தாங்க. அதில் நான் வந்து Jee போட்டித் தேர்வில் வந்து மெயின்ஸ் கிளியர் பண்ணி அட்வான்ஸுக்கு செலக்ட் ஆகி போனேன். அதில் வந்து நம்ம தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை வந்து பயிற்சி அளித்தாங்க. அதில் நான் தேர்வாகினேன். இதனால் வந்து இன்று இந்தியாவில் முதன்மை கல்வி நிறுவனமான ஐஐடி மெட்ராஸில் வந்து நேவல் ஆர்கிடெக்சர் வந்து ஓஷன் இன்ஜினியரிங் பிடெக் படிக்கிறதுக்கு வந்து நான் வந்து தேர்வாகியுள்ளேன். இது வந்து ஆஹ், நான் காலேஜ் படிக்கிறதுக்கு மொத்த படிப்பு செலவு வந்து தமிழ்நாடு அரசான முதன்மை நான் முதல்வன் சட்டத்துக்கு வந்து அவங்க எல்லாமே பார்த்துக்கிறாங்க. கவர்மெண்ட்டே வழங்குது எல்லாமே. இதுக்கு வழிகாட்டி உறுதியான இந்த தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் தமிழக அரசிற்கும் பள்ளிக்கல்வித்துறைக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால் இன்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து அழைத்து பாராட்டு வழங்கினார். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு உறுதுணையாக இருந்து அஹ், வெற்றியை அடைய உதவி செய்த என் பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கும் என் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.